ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன் இத்தனை நாள் வீடியோ வரல அப்படின்னா கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருந்தது, அதனால தான் வீடியோ வரல. என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe share பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டில் வந்து நம்ம பிரியாணி செஞ்சுருந்தோம், அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து சாப்பிடும்போது வந்து வீடியோ எடுக்கலை, கொஞ்சமாக தான் எடுத்திருப்பேன். ஏன்னா அப்பா சொன்னாங்க வீடியோலாம் எடுத்தேன்னா ஒத வாங்குவேன் நீனு அப்படின்ட்டு என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. சாப்பிடும்போது கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக நான், அப்பா, அம்மா, ஹரி எல்லாருமே சாப்பிட்டோம். கோபி வேலைக்கு போயிட்டு இருந்தால், பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தான் அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் நம்ம. என் வீடியோ பிடிச்சதுன்னா please like and subscribe share பண்ணுங்கள். திரும்பவும் சொல்லிட்டேன் நான், என்ன பேசுகிறதுனே தெரியல. ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்றைக்கி தேதி இந்த மாதம் நாலு ஆயிடுச்சு. நிறையா வேலைங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிட்டு வரேன் நான். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இப்போ வந்து ஹரி ஸ்கூலுக்கு போனோம் நம்ம. அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவையும் கூப்பிட்டுட்டு அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு வரும். எதனால் அம்மா வராங்க, ஹரி ஸ்கூலுக்கு ஏன் போகிறோம் நம்ம அப்படின்றது. நேற்று ஹரி ஸ்கூலில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்காக செம்மையாக சூப்பராக ஒரு பெட்ஷீட் கொடுத்துருந்தாங்க. நான் அதை இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் நீங்கள். இல்லைன்னா நான் இந்த வீடியோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன் அந்த பெட்ஷீட் எப்படி இருக்குது அப்படின்றது. பெட் கவர் கொடுத்துருந்தாங்க, செம்மையாக இருந்தது. செம்மையாகவே இருக்குது எனக்கு. சமைச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன சமைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிட்டு அம்மா வராங்கல்ல, அம்மாக்காக முட்டை பொடி மாஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பூசணிக்காய், மஞ்சள் பூசணி அதுதான் செஞ்சுருக்கேன் நான். இவ்வளோ தான் வேலையே கரெக்டாக இருந்தது. இன்னும் ஒரு லோடு துணி ஓடி இருக்கு, அதை எடுத்துகிட்டு போய் காய போடணும். நான் வளவலன்னு பேசல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அம்மா வீட்டில் வந்து இட்லி இட்லி பொடி வாங்க சாப்பிட்லாம். மதியம் இருக்குது ஸ்பெஷலாக என்னது அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஹாய் my families, மதியத்துக்கு பிரியாணி பிரியாணிக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் தான். இங்கே பாருங்கள், அம்மா வீட்டு ஸ்பெஷல். இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் நம்ம இருக்கோம். காலையில் டிஃபன் முடிஞ்சிருச்சு. மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு வேலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் மசாலா ரெடி பண்ணுறேன். இந்த பக்கம் பிரியாணிக்கு ரெடியாக இருக்குது, எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ தாளிச்சு விட்றதுனா உங்களுக்கு தாளிச்சு விடும்போது காமிக்கிறேன், ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னென்ன போட்டிருக்கோம்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் இந்த மசாலா போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நெய் போட்டுருக்கோம் பிரியாணி தாளிக்கிறதுக்கு.
பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் மசாலா ஐட்டம். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இதுக்குள்ளே எல்லாம் மசாலாவையும் போட்டோம். அது பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். வெங்காயம் வதங்கிறது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அம்மா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் புதினா இருக்குது, லாஸ்ட்டில் தாளிச்சிட்டு நம்ம அதை மேலே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். என்னென்ன மசாலா போடுறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுடலாம். இஞ்சி மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள். நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டுருக்கோம், மிளகா போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் பார்த்து நம்ம போட்டுக்க வேண்டியதான். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கறி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கறி ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு மசாலா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கறி ஆட் பண்ணிடலாம்.
கறி வந்து நம்ம பிரியாணியில் கொஞ்சமாக தான் போடுறோம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு யாரும் வந்து பிரியாணியில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால இப்போ நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்து கறி மசாலா எல்லாமே தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை, எப்படி தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அந்த கேசரி பவுடர் மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக புதினா தழை போட்டு ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்கும் சாப்பாடு. விசில் விட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி. எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை செய்வாங்கன்னு பேர். நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை செய்யலை, அதுக்கு பதிலாக மாற்றி இன்றைக்கி செய்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா லாஸ்ட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்குது, போட்டு எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி உடச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. இதை அப்பா அம்மா சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்றதை நமக்கு சொல்லுவாங்க.
இந்த பீடியை கூட எடுத்துன்னு உதைப்பேன், சாப்பாடு நான் சொல்லிட்டேன்.
என் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். Okay, bye.